Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். சமீப காலமாக அரசியல் உலகம் நிறையவே எதிர்பார்ப்போடு ஒரு பரபரப்பாக மற்றவர் பார்வைக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ முதல் முறையாக அரசியல் தலைவருடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து தொடர்ந்து தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் சொல்லியதை அடிப்படையாக வைத்து தொடர்ந்து இப்பொழுது நிறைய பேர் பேசி வருகின்றனர். இன்னும் ஒரு பெரிய வேடிக்கைன்னா, சில பேர் பேசுகிற வீடியோவில் என்ன லக்னம்னு தெரியல, இந்த நாளில் பிறந்திருப்பாங்க, இந்த லக்னமாக இருக்கும், இந்த லக்னமாக இருக்கும், இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும், இப்படிதான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் என்பது குறிக்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்தை வைத்து நாம் பலன் சொல்லுகின்ற போது அது மிகச் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, எந்த ராசியோ, ஒரு தலைவருடைய ராசி எந்த ராசியோ, அந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்தாரோ அதையொட்டித்தான் திசாபுத்தி அவருக்கு வரும். அந்த ராசி நடைபெறுகின்ற திசாபுத்தி, இந்த இரண்டனையும் வைத்து பலன்களை பார்க்கின்ற போது பலன்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சமீப காலத்தில் நான் பேசிய வீடியோக்களில் ஒரு தகவலை நீங்கள் அழுத்தமாக பார்த்திருக்கலாம். 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக கூட பேசியிருக்கேன். AIADMK என்பது edapadi பழனிசாமி அவருடைய தலைமையில் தான் இயங்கும். அவருக்கு எதிராக அதிமுகவை எவரும் கைப்பற்றி விட முடியாது. அங்கே அவர்தான் கட்டுக்கோப்பாக அதிமுகவை வைத்திருப்பார். அவரை எதிர்த்து எவர் செயல்படுகின்றார்களோ அவருடைய செயல்பாடுகள் காலப்போக்கில் மாறிவிடும். அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் நகர்ந்து விடுவார்கள், போய்விடுவார்கள். இந்த தகவலை நான் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு கட்சியை வழிநடத்துவது என்பது அந்த தலைவருடைய கையில் தான் இருக்கு. அந்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இன்று AIADMK என்றால் edapadi பழனிசாமி என்ற இடத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதை வைத்து தான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ உட்கட்சி பூசல் வந்தது. கட்சியை காப்பாற்றுகிறேன் என்ற பெயரில் கட்சி அலுவலகத்தில் நுழைந்து துவாம்சம் செய்தவர்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ அத்தகையவர்களை நம்ம பேச வேண்டாம். என்னன்னா, எந்த ஒரு தலைமை சரியாக இருக்கிறதோ, எவர் ஒருவர் யார் தலைவராக வந்தாலும் அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறார்களோ அந்த இயக்கம்தான் வலுவடையும். அதற்கு மேலாக கட்சிக்குள் இருந்து கொண்டே குழப்பம் விளைப்பவர்கள், எதிர்வினை ஆற்றுபவர்கள் எல்லாமே காலப்போக்கில் கட்சிக்கு எதிராக மாறிவிடுவார்களே ஒழிய கட்சிக்கு அவர்களால் எந்த விதமான நன்மையும் ஏற்படாது என்பதுதான் உண்மை. ஜாதக ரீதியாக பேச போறோம். இங்க என்ன சொல்ல போறோம்னா, ஒரு தலைமை உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த தலைமை கடந்த காலங்களில் விமர்சித்தவர்கள் இன்று ஒவ்வொருவராக அவருக்கு விட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
நகர்ந்து கொண்டிருப்பவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அவருடைய ஜாதகத்தை வைத்து நாம் பேசுவோம். அதே நேரத்தில் இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் பேசியாகணும். AIADMK தலைவர் எடப்பாடி அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? சமீப காலத்தின் நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. டிடிவி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு, sengottaiyan ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இதில் பேசாமல் இருக்கின்ற ஒரு அம்மா சசிகலா அம்மா அவர்கள் மட்டும்தான். அவர் நினைத்திருந்தால் எப்பொழுதோ ஒரு தனி கட்சி ஆரம்பித்திருக்கலாம், எதிராக கொடி பிடித்திருக்கலாம், எல்லா வேலையும் அவரும் செய்திருக்கலாம். நான் கேள்விப்பட்ட வரையில் என்னுடைய காதுக்கு வந்த தகவல், நெருக்கமான தகவல், AIADMKவை உடைப்பது என்னுடைய நோக்கம் அல்ல, AIADMKவை ஒன்றாக்குவதுதான் என்னுடைய நோக்கம். நான் ஒரு கட்சியை ஆரம்பித்தால் அது 4, 5வது கட்சியாக இருக்குமே ஒழிய AIADMKவாக இருக்காது. அதனால் கடைசி காலம் வரையில் AIADMKவை ஒன்றிணைக்க என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அந்த வழியைத்தான் மேற்கொள்ளுமே ஒழிய நிச்சயமாக AIADMKவிற்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்ற உறுதியோடு சசிகலா அவர்கள் இருக்கின்றார்கள். இதை தப்புன்னு சொல்ல முடியாது. சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா கழகத்தின் பொதுச் செயலாளர் edapadi அவர்களுக்கு சசிகலா அம்மாவுடைய ஆதரவு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் எனக்கு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேலாக நம் ஜாதகத்தை பார்க்கணும். நான் அப்போதே ஒன்று சொன்னேன், ஓபிஎஸ் அவர்களால் edapadi எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது, அவர் அரசியலில் வீணாகி விடுவார் என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அது பிறகு அவருக்கு இயற்கையாகவே கிரகம் செய்த வேலைகளோ இல்லை காலச்சூழல்களோ அவருடைய போக்கை திசை மாற்றி விட்டது. AIADMK அலுவலகத்திற்கு உள்ளாகவே ஆட்களை வைத்து அவர் வந்து கலாட்டா செய்து தன்னுடைய மதிப்பை கொஞ்சம் குறைத்து கொண்டார். அதை எந்த ஒரு AIADMK தொண்டனும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல் நான் கோட்டையில் பார்த்த வரையில் பார்த்தீங்கன்னா, இவர் ஜூனியர் என்ற ஒரு எண்ணம், ஒரு மனப்பான்மை, இவரை மதிக்காமல் செயல்பட்ட மூத்த அமைச்சர்களையும் நான் கடந்த ஆட்சி காலத்தில் பார்த்திருக்கிறேன். அப்போ அவர்களுக்கெல்லாம் தெளிவாக ஒரு தகவலை சொல்ல வேண்டும் என்றால், யாரை பிள்ளையாரை பிடித்து நீங்கள் வைத்து விட்டீர்கள், அவர்தான் கட்சியின் தலைவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோதும் சரி, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இருந்தபோதும் சரி, அவருக்கு எதிராக ஒரு அசைவு கூட எவராலும் அசைய முடியாது. அதே நிலை இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்சியால் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு வெற்றியினை அடைய முடியும். ஆனா இப்ப என்னன்னா, இவர் ஜூனியர், நாம என்ன இவருக்கு கட்டுப்படணுமா? நாம கட்சிக்குள்ள குழப்பம் விளைவிச்சுட்டே இருக்கலாம். அவர் ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் நாம் எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்தலாம், கட்சியுடைய ஓட்டுகளை பிரிக்கலாம். இவையெல்லாம் எப்படின்னா எதிர்கட்சிக்கு இவர்கள் செய்கின்ற சேவகமாக இருக்குமே ஒழிய நிச்சயமாக கட்சிக்கு செய்கின்ற சாதகமான நிலையாக இருக்காது. இது வந்து ஒரு நிலை. சரி, இத்தகைய சூழ்நிலையில் இன்று sengottaiyan அவர்கள் பேசியிருக்கிறார். sengottaiyan அவர்கள் இன்று பேசியிருக்கின்ற நிலையில் ஒரு சின்ன தகவலை நான் சொல்லி ஆகணும். sengottaiyan அமைச்சர் பதவி இழந்திருக்கிறார்.
அன்பு சகோதரர் எழில் அவர்கள் அவருடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பி வைக்கிறார். பேசுகிறோம். மீண்டும் அமைச்சர் ஆவார் என்று நான் குறிப்பிட்டேன். மீண்டும் அமைச்சர் ஆனார். இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கின்ற போது இந்த பலன்கள் உறுதியாக நடக்கும் என்பது என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பேசுறது எல்லாமே கிரகத்தையும் திசாபுத்திகளையும் கோச்சாரத்தையும் பேசிட்டு இருக்கோம். சரி, இந்த நேரத்தில் இத்தகைய குழப்பங்கள் நெருக்கடிகள் எல்லாமே இருக்கின்ற போது edapadi என்ன செய்ய போகிறார், AIADMKவை எப்படி வழிநடத்தப் போகிறார் என்பதெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்கிறது. கடந்த தேர்தலின் போது டிடிவி அவர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டது. இந்த தேர்தலில் அந்த சங்கடங்கள் அதிகரிக்குமா, அல்லது edapadiயின் ஒற்றை தலைமையின் கீழ் துரோகிகளை எல்லாம் கட்சியை விட்டு வெளியேற்றி AIADMK ஒரு அமைப்பினை உருவாக்கி அதன் வழியாக மக்களை சந்திக்கின்ற போது வெற்றி கிடைக்குமா? அதற்கு AIADMK தலைவராக இருக்கின்ற எடப்பாடியார் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது இதனை பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற போது இப்பொழுது நடைபெறுகின்ற திசை புதன் திசை எடப்பாடியார் அவர்களுக்கு. நான் கடந்த பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருந்தேன். அவருக்கு இருக்கின்ற யோகங்களை எல்லாம் சொல்லியிருந்தேன். பௌர்ணமி யோகம் இருக்கிறது, குருமங்கள யோகம் இருக்கிறது. இந்த இரண்டு யோகங்களுக்கு மேலாக அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார், சனி உச்சமாக இருக்கிறார். ஒரு அரசியல் தலைவருக்கு சனி உச்சமாக இருந்து விட்டாவோ சனி ஆட்சியாக இருந்து விட்டாலோ அந்த அரசியல் தலைவருக்கு செல்வாக்கு அதிகரித்து விடும், தொண்டர் பலம் கூடும் என்பது உண்மை. செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்ற போது அவருடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி. தைரியம், வீரியம், பராக்கிரமம், வேகம் எல்லாமே அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்போ துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்திடக்கூடிய வல்லமை அந்த ஜாதகருக்கு உண்டு. அத்தகைய ஜாதகம் ஈ.பி.எஸ் அவருடைய ஜாதகம். சரி, இந்த ஜாதகம் இப்ப இருக்கு. புதன் திசைன்னு பாத்தீங்கன்னா ராசியாதிபதி திசை, ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி, பதவியை கொடுத்திடக்கூடிய அதிபதி புதன் தான் அவருக்கு. அந்த புதன் திசை போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இந்த குழப்பங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில், நல்லா கவனிங்க, குழப்பங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 10ஆம் இடத்து குரு பதவியை பறிப்பார் என்பது பழமொழி. அப்போ ஒரு விதிவிலக்கு எப்பொழுது ஏற்படும், எப்பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும், எப்பொழுது தெளிவு ஏற்படும் இந்த ஜாதகருக்கு பார்க்கின்ற போது அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாக குரு பகவான் கடகத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்பொழுது இருக்கிற சலசலப்புகள், இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகள், நெருக்கடிகள் என்பது எடப்பாடியாருக்கு இல்லாமல் போகும் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருமே ஜாதக ரீதியாக பேசிட்டு இருக்க. 11ஆம் இடத்தில் குரு சஞ்சரிக்க போகிறார் கோச்சார ரீதியாக. அந்த நேரத்தில் அவர் பார்க்கின்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். 3ஆம் இடத்தில் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது 3ஆம் இடத்தை பார்க்கின்ற போது வேகமாக செயல்படக்கூடிய, தைரியமாக செயல்படக்கூடிய, துணிச்சலாக செயல்படக்கூடிய, தன்னன் தனியே நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு பாக்கியம், வலிமை எல்லாம் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். 7ஆம் இடம் கூட்டணிகள், கூட்டணி கூட்டணி பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த கூட்டணி கூட ஒரு புதிய கூட்டணி. 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். யாருக்கு? எடப்பாடியாருக்கு. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு. இதுவரையில் சிதறி கிடப்பவர்கள் கூட வேறு வழி இல்லாமல் இப்பொழுது அக்டோபர் 8ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடியாரை தேடி வரக்கூடிய, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டணி எதிர்கட்சி அமைச்சிருந்தது. அப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்தந்த பகுதிகளில் இருந்த சின்ன சின்ன கட்சிகளை இழுத்து ஒரு கூட்டணி அமைத்தார். அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அதே போல எடப்பாடியார் தலைமையிலும் அக்டோபர் 8க்கு பிறகு அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்று ஒன்றிணையக்கூடிய நிலை ஏற்படும். இது தவிர்க்க முடியாதது. இரண்டாவது ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும், ஜாதகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தையும். எல்லாருமே எடப்பாடியை வேணாம் சொல்லவே இல்லை யாருமே. அதிமுகவில் கலக குரலை எழுப்பிக் கொண்டிருப்பவர்கள் கூட எடப்பாடியாரை வேண்டாம் என்று சொல்லவில்லை. எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள், நாங்களும் உங்களுடன் வருகிறோம், நாங்கள் செய்ததெல்லாம் தவறுதான், நாம் எல்லாம் ஒன்றாகிவிட்டால் பலம் புரிந்தவர்களாகி விடுவோம், இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களால் edapadi தலைமையை வீழ்த்துகின்ற சக்தி அவர்களுக்கு கிடையாது. இப்பொழுதும் திட்டவட்டமாக சொல்லுகிறேன், எவர் ஒரு தனி அணியை ஆரம்பித்தாலும், எவர் கலக குரலை எழுப்பினாலும் அவர்களுடைய நிலை இப்பொழுது இருக்கின்ற ஓபிஎஸ் அவருடைய நிலைக்கு ஒப்பார்ந்தாக தான் இருக்குமே ஒழிய முன்னேற்றமானதாக நிச்சயமாக இருக்காது. அவருடைய பகுதியில் இப்ப பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு மேல் மிக துணிச்சலாக எவராலும் முடியாத ஒரு காரியத்தை செய்து முடித்த சாமர்த்தியம் எடப்பாடியாருக்கு உண்டு. எதிர்க வருகின்ற காலம் அவருக்கு சாதகமாக இருக்கு. இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லணும். எதை வைத்து நான் அப்பொழுது பேசினேன் என்றால், 6ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார் கன்னிராசினருக்கு. 6ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கின்ற போது எந்த எதிரியாலும் எதுவுமே செய்து விட முடியாது என்பதுதான் உண்மை.
எதிர்த்து நின்றவர்களே வந்து சரணாகதி ஆகணும். எப்படி எதிர்த்து நின்றவர்கள், எதிர்த்து கொடி பிடித்தவர்கள், போட்டி கடை நடத்தியவர்கள் எல்லாம் வந்து சரணாகதி ஆகணும். அதையெல்லாம் தெரிந்துதான் எடப்பாடியார் அவர்கள் துணிச்சலாக தனது பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. அவருக்கும் ஜாதகம் தெரியும், ஜாதகம் கேட்டிருப்பார், பலன்களை கேட்டிருப்பார். இந்த பலன்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறது. எவராக இருந்தாலும் நமக்கு பின்னால் திரளாக வருவார்கள், காலப்போக்கில் இணைந்திடுவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு. இப்பொழுது யாருமே AIADMK தலைமை மீது யாருக்குமே பிடிப்பு இல்லை. தலைவர் பதவி எனக்கு வேணும்னு யாரும் கேட்கல. நாங்க உங்களோட வந்துடுங்க, எங்களையும் சேர்த்துக்குங்க, நாமெல்லாம் ஒன்னா நிலை ஜெயிச்சிடலாங்க, இதைத்தான் சொல்றாங்க. இதற்கு கூட சில அரசியல் கட்சிகளை பார்த்தீங்கன்னா வெளியில் சென்று பேசுவதே அந்த கட்சியை அவமதிப்பதாகவும் கட்சியை விட்டு நீக்க முடியும். சில அரசியல் கட்சியில ஒரு தலைமைக்கு எதிராக யார் கலக குரல் எழுப்பினாலும் அவர் வந்து கட்சியை விட்டு அவர்களை வெளியேற்றி விட முடியும். ஆனால் எதையுமே எடப்பாடியார் செய்யாமல், காரணம் அவர் கன்னிராசியில் பிறந்தவர், நடப்பதும் புதன் திசை, எல்லா விதமான சாணக்கியத்தனம் அவருக்கும் தெரியும். எப்படி அரசியலை வழிநடத்தி செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற திறமை அவருக்கும் இருக்கிறது. அதற்குரிய சக்தி அவருடைய ஜாதகத்தில் இருக்கிறது. இதற்கு மேல் வேற என்ன வேணும்? நிச்சயமாக மக்கள் செல்வாக்கோடு மீண்டும் அக்டோபர் 8க்கு பிறகு சின்ன சின்ன சலசலப்புகள் எதுவுமே இல்லாமல் செல்வாக்கு மிக்க தலைவராக பவனி வருவார். தேர்தல் காலம் நெருங்க நெருங்க பார்ப்போம். ஒரு விஷயம்தான், தேர்தல் காலம் நெருங்க நெருங்க என்னுடைய அழுத்தமான பதிவு மீண்டும் மீண்டும் இதைத்தான் மற்ற ஜோதிடர்களுக்கு நான் பாதியாக போட்டு கொடுத்திருக்கிறேன். இந்த ஜாதகம் சரியா இருக்கு, இந்த ஜாதகத்திற்கு யோகம் இருக்கு. தேர்தல் நேரத்தில் எந்த ஜாதகருக்கு யோகம் இருக்கிறது? தேர்தல் நடைபெறுகின்ற நாளில், முடிவு வருகின்ற நாளில் எந்த ஜாதகருக்கு சந்திரன் எங்கே சஞ்சரிக்கிறார், எந்த லக்கினம், வாக்கு எண்ணிக்கை தொடங்குகின்ற நேரம் எந்த லக்கினத்தில் தொடங்க போகிறது, அதெல்லாம் அப்ப முடிவு பண்ணுவோம். வெற்றி தோல்வி தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா AIADMKவினுடைய தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அக்டோபர் 8க்கு பிறகு செல்வாக்கு அதிகரிக்கும். ஏறுமுகத்தில் எடப்பாடி பழனிசாமி என்று துணிச்சலாக சொல்லலாம். அவருடைய சக்தியை வெளிப்படுத்துகின்ற காலமாக அக்டோபர் 8க்கு பிறகு இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லி மீண்டும் அடுத்த பதிவுகள் சந்திக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.